ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், ச தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவே பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி மூணு பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதம், ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திராதிபதி. சாதாரணமாக இந்த கும்பராசி நேயர்கள் அதிக அளவில் வேலை செய்யக்கூடியவர்கள், கடின கடினமான உழைப்பை கொண்டவர்கள், எல்லாமே ஓகே. ஆனால் கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கலத்திராதிபதி சூரிய பகவானாக அமைஞ்சிட்டார். வாழ்க்கை துணை வந்த உடனே தான் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே கிடைக்கும், மனசில் ஒரு சந்தோஷம். அது வரைக்கும் இயந்திரமாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க குடும்பத்துக்காக. வாழ்க்கை துணை வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச். அந்த வகையில் இந்த கலத்திராதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாங்கன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருந்தார். அங்கே குரு இருந்தார். ரெண்டு பேரும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாங்க, ஆன்மீக பயணங்கள் கொடுத்தாங்க, குலதெய்வ பிரார்த்தனைகள், அதுமாதிரி சில வீட்டில் பூஜைகளெல்லாம் கலந்துக்கிட்டீங்க, சில நன்மைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிது. பரவாயில்ல. ஆன்மீக பயணங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. கோயில்களுக்கெல்லாம் சில டொனேஷன்லாம் கொடுத்தீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குழந்தைகள் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருந்தாங்க, ரைட். அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா சூப்பரான ஒரு இடத்துக்கு வர்றார். பகை ருண ரோகம், ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்ன விசேஷம் அப்படின்னா உபஜயஸ்தானங்கள். ஜெயம்னாலே வெற்றி. எதெல்லாம் உபஜயஸ்தானங்கள்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு பத்து பதினொன்று. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு வந்து மூணு வந்து அரை மறைவு, ஆறு வந்து முழு மறைவு, பத்து வந்து ஜீவனஸ்தானம், பதினொன்று லாபஸ்தானம். இதுக்காக தான் இந்த நாலு இடத்த வந்து உபஜயஸ்தானங்கள்னு வச்சாங்க. வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்ன? மூன்றாம் இடம் முயற்சிகள், முயற்சி எடுத்த வெற்றி, கரெக்டா? ஆறாம் இடம் ஆளுமை, பகை ருண ரோகம். பத்தாம் இடம் ஜீவனம். ஜீவனம் எப்பவுமே உழைச்சாதாங்க வெற்றி. பதினொன்று லாபம். லாபம் வராத வேலை ஒன்றுமே வேண்டாமுங்க. உத்தியோகத்துலேயும் சரி தொழில் லாபத்துலையும் சரி லாபமே இல்லை, நஷ்டத்தில் போயிட்டு இருக்குன்னா அவன் அந்த தொழிலை பண்ணான்னா என்ன, பண்ணலைன்னா என்ன? கரெக்டாக ஏதோ ஒரு மாதம் லாபம் நஷ்டம் வரலாம், ரெண்டு மாதம் நஷ்டம் வரலாம். எப்போ பார்த்தாலும் நஷ்டம் அப்படின்னா அந்த தொழிலை பண்ணி என்ன பண்ண போகிறது? கணக்கு காமிக்கிறதுக்கா? ஸோ அதுக்காக தான் இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று வச்சது உபஜயஸ்தானங்கள். அந்த இடத்துல ஆறாம் இடத்துக்கு வர்றார். என்ன உங்களுக்கு விசேஷம்? கண்டிப்பாக உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளே இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். என்ன, அத்தனை வேலைகளை அற்புதமாக செய்வீங்க. நண்பர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க, அப்பா இவங்ககிட்ட கொடுத்தா அந்த வேலை டக்குன்னு முடிஞ்சிடும்பா. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
கடன் சுமை குறையுங்க. கண்டிப்பாக ஒரு உயர்வு வந்தது, ஒரு இன்சென்டிவ் வந்தது, ஒரு பெரிய அரியர்ஸ் வந்தது, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்கி தானே ஆகணும், கடன் அடைக்க தானே. ஆமாம், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆக இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுப்பார். எல்லா விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்களை கொடுப்பார். உங்க இந்த நேரத்தில் உங்களோட ஆளுமை அதிகமாகும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருமானம் வருங்க. அந்த மூணு நாள் எழுதி வச்சுக்கோங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, இந்த மூணு நாளில் நீங்கள் எப்போ கஷ்டப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு வருமானம் வரும். ஆகவே தொழில் வியாபாரம் லாபம், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரமான பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கண்ணே. வேலை வேலை வேலைன்னு போயிட்டு சாப்பாடை கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்பு கெட்டு போயிடும். அதனால் உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து இவர் தான் வந்து விரயாதிபதி. கண்டிப்பாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சொத்து சேர்க்கை உண்டாகும். நல்லா கவனிங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கும்பராசி அன்பர்கள் அத்தனை பேரும் சொத்து வாங்குவாங்கன்னு நான் சொல்லலை. சொத்து வாங்கணும், பணம் இருக்குது பேங்க்கில், இல்லை கடன் வரப்போகிறது, வாங்க போகிறீங்க, வாங்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டம். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து எட்டு கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகள் மூலமாக ஒரு நன்மை இருக்குங்க. ரொம்ப நாள் அந்த வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்கள்லாம் குழந்தைகளோட பேச்சை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு. இப்போ தான் எல்லாம் வந்துடுச்சு. முன்னாடி ஸ்கைப்னு ஒன்று தான், இப்போ எல்லாம் எதில் வேணாலும் நீங்கள் டைரெக்டாக பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், அந்த மாதிரி வந்துடுது. ஏகப்பட்ட ஆப். அந்த குழந்தைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரு சந்தோஷம், குழந்தைகள் பார்க்க முடியலேன்னு. அப்போ குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இவரே தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அவரோட நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றாரு. எப்படி பகைருண ரோகஸ்தானம் ஆறாம் இடம். ஸோ இந்த களத்திராதிபதி ஆறாம் இடத்துல உங்களோட அஷ்டமாதிபதி நட்சத்திர சாரத்தில் வரார். ஸோ உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஒன்றுமே பெருசாக பண்ண வேண்டாம். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப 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 அற்புதம். ஏன்னா பன்னிரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆறாம் இடத்துக்கு வருது சூரியன். அப்போ இந்த ஆறாம் இடத்துக்கு வர்றதுங்கிறது பெரிய பாக்கியம். ரொம்ப பெரிய ஒரு பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு நேர சூரிய பகவானை கிழக்கு நோக்கி நின்று அப்படியே, ஏன்னா இப்போல்லாம் கொஞ்சம் வானம் மேகமூட்டத்தோட தான் இருக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பிச்சுடுத்துனாலே வானம் அப்படியே கொஞ்சம் மப்பும் மந்தாரமாக தான் இருக்கும் ஆரம்பம். அப்போ நேர கிழக்கு நோக்கி நின்று சூரிய பகவானை நான் சொன்ன அந்த ஸ்லோகம் ஞாபகம் இருக்கா? ஓம் நம சூர்யாய பித்ரு தேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. அதை ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு அந்த ரெண்டு வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆக உங்களது களத்திராதிபதி பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்பட உபஜயஸ்தானங்கள் ஒன்றான ஆறாம் இடத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.